கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இந்த நாள் நம்ம எதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம் என்றால் ஐக்கியத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஏனால் ஐக்கியம் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு வாழ்கிற ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம யாரோட நம்ம ஐக்கியமா இருக்கிறோம் என்கிற இந்த நாள் இதை குறித்து நம்ம தியானிக்கலாம் நண்பர்களே. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் ஒன்பதாம் வசனத்தை பாருங்க. தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து உடனே ஐக்கியமா இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அதாவது பவுலர்கள் இந்த கடிதத்தை வந்து இந்த நிருபத்தை வந்து யாருக்கு எழுதுறாருன்னு நான் பார்க்கும்போதோ அதே ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பாருங்க. கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாயும் இருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராய் இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்கிற அனைவருக்கும் எழுதுகிறாவது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் தொழுது கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த கடிதத்தை எழுதுகிறார் என்று சொல்லி இந்த நிருபத்தில் நம்ம பார்க்கிறோம் மாணவர்களே. ஆனால் ஒரு விஷயம், நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நம்ம மனம் திரும்பி நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிற போது வந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து இந்த இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொள்கிறோம். ஆனால் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை நம்ம அந்த வாழ்க்கை இந்த இந்த உலகத்துல நம்ம வாழ வேண்டும் அவர்களே. அப்படி நம்ம வாழதான் நம்ம பரமபிதா இயேசு கூட ஐக்கியமா இருக்க நம்மளை அழைச்சிருக்கிறார் அன்பார்களே. ஒருவேளை நம்ம ரட்சிக்கப்பட்டு கூட வந்து இந்த உலக காரியங்களுக்காகவும் இந்த உலக பொருட்களுக்காகவும் உலக மனிதர்கள், அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத இருக்கிறார்கள் இல்லையா, அவங்களும் நம்ம ஐக்கியப்பட்டு நம்ம வாழும் போது அவங்கள சுபாவங்கள் நமக்குள்ள வந்துடும் அன்பார்களே. அப்ப நம்ம அழைச்ச தேவன் ரொம்ப நம்ம குறித்து நம்ம துக்கப்படுறார் நண்பர்களே. ஏனால் நம்ம அதிகமாக உலகத்துல நம்ம வாழ்ந்து கொள்கிறோம் நண்பர்களே. அதிகமா உலகம் உலகத்தான மனிதர்கிட்ட நம்ம வந்து இருந்தோம்னா அவங்க சுபாவங்கள் ஒட்டி கொண்டு அவருடைய கேரக்டர் நமக்குள்ள வந்துடும் நண்பர்களே. அது பிதாவை கனவீனப்படுத்துற ஒரு காரியமா இருக்குது நண்பர்களே நம்ம வாழ்க்கை. ஆனால் நம்ம பரமபிதா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியமா இருக்க அழைச்சிருக்கிறார். பாருங்க நண்பர்களே, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து அதை ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பதாக வந்து நம்ம பிறரை வந்து நேசிச்சுக்க மாட்டோம், மன்னிச்சிருக்க மாட்டோம், அவங்க பட்சம் நம்ம சமாதானமா இருந்துக்க மாட்டோம், இரக்கத்தை காட்டிருக்க மாட்டோம், ஆஹ் சண்டை பணங்களா இருப்போம் நம்ம இந்த வாழ்க்கை. ஒருவேளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட உடனே ஆஹ் நம்ம இயேசுவோட ஐக்கியப்பட்டு இருக்கும் போதோ அவருடைய குணங்கள் நமக்குள்ள ஷிஃப்ட் ஆகாத நண்பர்களே. அந்த குணம் இல்லைன்னு பார்க்கும்போதோ நம்ம பிறர் மன்னிக்கிறவர்களா இருப்போம், பிறர்களை வந்து நம்ம வந்து சமாதானப்படுத்துறவர்களா இருப்போம், பிறர் பட்சத்துல நம்ம வந்து பொறுமையா இருப்போம், நம்ம பிறருக்கு உதவி செய்வர்களா இருப்போம், பொறாமை கொள்ள மாட்டோம். அதுக்கு அதுக்கு மாற நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம நினைப்போம். நம்ம பிறர் குற்றம் செய்ய குற்றப்படுத்த மாட்டோம். அதுக்கு மாற அவங்க பட்சத்துல நம்ம வந்து அருமையா ஒரு குணாதிசயங்களோட இயேசு குண குணாதிசயங்களோட நம்ம நடந்து கொண்டு போவாங்களே. அந்த மாதிரி நல்ல குணங்கள் நமக்குள்ள இருக்கும்படிக்கு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்தாலும் இயேசுவோடு ஐக்கியப்பட்டு இயேசுவின் சுபாவங்களோடு நம்ம வாழ்ந்து பரமபிதாவை பிறர் நம்ம குணங்களை கண்டு பிறர் நம்ம குணங்களை கண்டு பிறர் வந்து பரம பிதாவை மகிமைப்படுத்த இந்த உலகத்துல நம்ம வைத்திருக்கிறார் நம்மளே. ஆகையால் நம்ம நம்ம அழைச்ச தேவன் எப்பவுமே உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஆனா மாறாதவராக இருக்கிறார். நம்மளை அழைச்சது இந்த உலகத்துல இருந்து இந்த உலகத்துல பிரித்தெடுக்கப்பட்டது நம்மள வந்து இயேசுவோடு ஐக்கியப்பட்டு நம்ம வாழ, அருமையான இயேசு குணங்களோ குணங்களோட நம்ம வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தலாம். சரி, எப்படிதான் நம்ம ஐக்கிய ஐக்கியப்பட்டு இருக்க முடியும் என்று நம்ம பார்க்கும் போதோ, அனுதினமும் ஒவ்வொரு நாளும் நம்ம தேவ வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கவும், அடுத்து வந்து நம்முடைய வாழ்க்கையில ஜபமே நம்ம வாழ்க்கையே ஜபமாக மாறுறது. வெறும் ஒரு சில டைம் ஜெபிச்சு விடுறது இல்ல, அந்த ஜபத்தையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி நடக்கிறப்போ உட்கார்றப்போ நம்ம நாலு பேர் முதல்ல உட்காரும் போதோ கர்த்தரோட நம்ம பேசிக்கொண்டு உறவாட இருக்கும் போதோ அவருடைய ஐக்கியம் இப்படிதான் நம்ம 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 தொடர முடியும். அவருடைய வார்த்தையினால் அனுதினம் தியானிக்கிறதும் ஜபத்துல அனுதினமும் நம்ம நடக்கிறப்போ போறப்போ நம்ம ஜபத்துல இருக்கும்போதுதான் அவரோட ஐக்கியப்பட்டு இருக்க முடியும். அதில் இயேசுவோட ஐக்கியப்பட்டு இருப்போம். தேவநாமத்தை தேவ நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துவோம். ஆமீன்.